வணக்கம், இது தமிழடியான் வழங்கும் தேர்தல் கால சிறப்பு காணொளி. பிரித்தானியாவில் நடைபெற்ற பொது தேர்தலில் எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்டது போல, அனைத்து கருத்து கணிப்புகளிலும் சொல்லப்பட்டது போல லேபர் கட்சி அமோகமான வெற்றி பெற்றிருக்கின்றது. அமோகமான வெற்றி, மாபெரும் வெற்றி, வரலாறு காணாத வெற்றி, எப்படி வேணும்னாலும் சொல்லலாம். அப்படியான ஒரு அறுதி பெரும்பான்மையுடன் கூடிய மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கின்றது லேபர் கட்சி. பிரித்தானியாவினுடைய புதிய பிரதமராக பதவியேற்கின்றார் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள். இதுவரை வெளிவந்திருக்கும் முடிவுகளின் அடிப்படையில், அதாவது இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை வெளிவந்த முடிவுகளின் அடிப்படையில் மொத்தமாக அறுநூற்றி ஐம்பது ஆசனங்கள், அறுநூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரித்தானியாவுக்கு. அதிலே வந்து அறுநூற்றி நாற்பத்தி நான்கு இடங்களுக்கான முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதிலே நானூற்றி ஒன்பது இடங்களை கைப்பற்றியிருக்கின்றது லேபர் கட்சி. மொத்தமாக நானூற்றி ஒன்பது இடங்களை இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை கைப்பற்றியிருக்கின்றது. அவர்கள் கடந்த முறை பெற்ற ஆசனங்களை விட மேலதிகமாக இருநூற்றி ஒன்பது ஆசனங்களை இந்த முறை பெற்றிருக்கின்றார்கள். அதே வேளையில் கன்சர்வேட்டிவ் கட்சியினர் நூற்றி இருபது ஆசனங்களை மட்டுமே கைப்பற்றியிருக்கின்றார்கள். அவர்கள் கடந்த முறை பெற்றதை விட இருநூற்றி நாற்பத்தி எட்டு இடங்களை இழந்திருக்கின்றார்கள். பல இடங்களில் அவர்கள் தங்களுடைய ஆசனங்களை வந்து லேபர் கட்சியிடம் இழந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் லிபரல் டெமோக்ராட் கட்சி வந்து இதுவரைக்கும் எழுபத்தி ஒரு இடங்களை பெற்றிருக்கின்றது, எழுபத்தொரு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அவர்கள் கடந்த முறை பெற்றுக்கொண்ட ஆசனங்களை விட மேலதிகமாக அறுபத்தி மூன்று ஆசனங்களை இந்த முறை பெற்றிருக்கின்றார்கள். எஸ்என்பி கட்சி இம்முறை ஒன்பது இடங்களை பிடித்திருக்கின்றது. அவர்கள் கடந்த முறை பெற்றதை விட முப்பத்தி எட்டு ஆசனங்களை இழந்திருக்கின்றார்கள் எஸ்என்பி கட்சியினர். ஏனைய கட்சிகள் முப்பத்தி ஐந்து இடங்களை பிடித்திருக்கின்றன. எனவே இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை மொத்தமாக அறுநூற்றி ஐம்பது இடங்கள், அறுநூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களிலே அறுநூற்றி நாற்பத்தி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதே வேளையில் லேபர் கட்சி சார்பாக போட்டியிட்ட தமிழ் வேட்பாளர்களில் உமா குமரன் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கின்றார். அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை பத்தொன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து வாக்குகளை பெற்று அமோகமான வெற்றி பெற்றிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஏனைய கட்சிகளை பார்த்தோம் என்று சொன்னால், கிரீன் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினோரு வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். எனவே இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்டவர் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினோரு வாக்குகளையும், முதல் இடத்தை பிடித்துக் கொண்ட உமா குமரன் அவர்கள் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து வாக்குகளையும் பெற்று அமோகமான வெற்றி பெற்றிருக்கின்றார் அவருடைய தேர்தல் தொகுதியிலே. அதே வேளையில் சட்டன் அண்ட் சீம் தொகுதியிலே லேபர் கட்சி சார்பாக போட்டியிட்ட கிருஷ்ணி ரிஷிகரன் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டிருக்கின்றார். அவர் எண்ணாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட லிபரல் டெமோக்ராட் கட்சி சார்பாக அதனுடைய வேட்பாளர் லூக் டெய்லர் வந்து பதினேழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். பொதுவாக சட்டன் அண்ட் சீம் தொகுதி வந்து கன்சர்வேட்டிவனுடைய கட்சியில் அவர்களுடைய கையில் தான் இருந்தது. இப்பொழுது அதனை லிபரல் டெமோக்ராட் கட்சி பெற்றிருக்கின்றது. மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கின்றார் கிருஷ்ணி ரிஷிகரன். இருந்த போதிலும் கூட இந்த தொகுதியிலே எண்ணாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குகளை பெற முடிந்தது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். அதே வேளையில் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களும் அமோகமான வெற்றி பெற்றிருக்கின்றார். அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை இருபத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இருபத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட லேபர் கட்சி வேட்பாளர் டொம் வில்சன் அவர்கள் பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்.
ரிஷி சுனாக் அவர்கள் இருபத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே வேளையில் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக பல முக்கியமான தலைவர்கள் தங்களுடைய வாக்குகளை இழந்திருக்கின்றார்கள். அவர்களிலே முக்கியமானவர் முன்னாள் பிரதமர் லிஸ் ட்ரஸ் அவர்களும் இந்த முறை தோல்வியை தழுவியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக இதுவரைக்கும் ஐந்து முன்னாள் பிரதமர்கள் தோற்றிருக்கின்றார்கள். அதாவது இந்த தேர்தல் என்று இல்லை, இதுக்கு முதல் நடைபெற்ற எல்லா தேர்தல்களையும் எடுத்து பார்க்கும்போது இதுவரைக்கும் ஐந்து முன்னாள் பிரதமர்கள் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக தோற்றிருக்கிறார்கள். இந்த பட்டியலில் வந்து இப்பொழுது இறுதியாக இணைந்திருக்கின்றார் லிஸ் ட்ரஸ் அவர்கள். அவருடைய தோல்வி ஒரு அதிர்ச்சிகரமான தோல்வியாகவே பார்க்கப்படுகின்றது. அதே வேளையில் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக போட்டியிட்ட பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த முறை தேர்தலிலே தோற்றிருக்கின்றார்கள். முன்னாள் நிதியமைச்சர் ஜெரமி ஹண்ட் அவர்கள் ஒரு அரிதான வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கின்றார். எண்ணூற்றி தொன்னூற்றி ஒரு வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். ஏனைய பல தலைவர்கள் இம்முறை தோல்வியை தழுவியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது லேபர் கட்சி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கின்றது. நேற்றிரவு பத்து மணிக்கு வெளியான எக்ஸிட் போல் என்கின்ற ஒரு கருத்து கணிப்பிலே வந்து அவர்கள் நானூற்றி பத்து இடங்களை பிடிப்பார்கள் என்று சொல்லி அந்த கருத்து கணிப்பிலே சொல்லப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் இப்பொழுது உண்மையாகவே நானூற்றி ஒன்பது இடங்களை பிடித்திருக்கின்றார்கள் இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை. எனவே எல்லோருமே எதிர்பார்த்ததை போல லேபர் கட்சியினர் அமோகமான வெற்றியை பெற்று ஆட்சியை அமைக்கப் போகின்றார்கள். பிரித்தானியாவினுடைய புதிய பிரதமராக பதவியேற்க இருக்கின்றார் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள். அதே வேளையில் இப்போதைய பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் இன்று அரசர் கிங் சார்ல்ஸ் அவர்களை சந்தித்து தன்னுடைய பதவி விலகலை அறிவிக்க இருக்கின்றார். எனவே யூகேயினுடைய புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே வேளையில் லேபர் கட்சி சார்பாகவும் ஏனைய கட்சிகள் சார்பாகவும் போட்டியிட்ட அனைத்து தமிழ் வேட்பாளர்களுக்கும், வெற்றி பெற்ற வெற்றி பெறாத அனைத்து தமிழ் வேட்பாளர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஏனென்று சொன்னால் அவர்கள் கணிசமான வாக்குகளை எல்லாம் பெற்றிருக்கின்றார்கள். வெற்றி பெற்றாலும் சரி வெற்றி பெறாவிட்டாலும் சரி அவர்கள் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இது எங்களுடைய தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு பெருமை என்று சொல்ல வேண்டும். எனவே அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே வேளையில் நடைபெற்று முடிந்த தேர்தல் தொடர்பான முழுமையான விவரங்கள், மேலதிக விவரங்களுடன் நான் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.